டிசிஎஸ்ல சமீபத்துல பன்னிரெண்டாயிரம் ஊழியர்களை மாசா லே ஆஃப் பண்ண இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் ஐடி செக்டர் மட்டும் இல்ல, இந்தியால இருக்கிற எல்லாரையுமே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குனது அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயத்தோட பரபரப்பு இன்னும் அடங்குறதுக்குள்ள இன்னொரு முக்கியமான தகவல் வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, டிசிஎஸ்ல உயர் பதவியில இருக்கிறவங்களுக்கு என்ன சம்பளம் அப்படிங்கிற பிரேக் டவுன் வெளியாயிருக்கு. எல்லாருமே இதை ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி டிசிஎஸ்ல மேற்மட்ட பதவியில இருக்கிறவங்களுக்குலாம் என்னென்ன சம்பளம் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல டிசிஎஸோட தற்போதைய சிஇஓ இருக்கிற கிருத்திவாசன், இவரோட சம்பளம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னவா இருந்திருக்கு அப்படின்னா இருபத்தி ஆறு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் இவரோட ஆண்டு வருமானமா இருக்கு. இது போன வருஷத்தை விட நாலு பர்சன்டேஜ் அதிகம் அப்படின்னு பார்க்க முடியுது. இவரோட சேலரி பிரேக் டவுன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவருக்கான பேசிக் பே ஒரு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாவும் மற்ற அலவன்சஸ் எல்லாமே ரெண்டு கோடியே பன்னிரெண்டு லட்சம் ரூபாவும் வழங்கியிருக்காங்க. இதுல இவருக்கு கமிஷன் தொகையா இருபத்தி மூணு கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. சோ இதெல்லாம் சேர்த்து தான் இவரோட சம்பளம் இருபத்தாறு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்தது டிசிஎஸ் நிர்வாக இயக்குனரா இருக்கிற சுப்பிரமணியம், அவரோட சம்பளம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இது வரைக்கும் உள்ள டேட்டா தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த காலகட்டத்தில் இவருக்கு என்ன சம்பளமா இருந்திருக்கு அப்படின்னா பதினோரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இவருக்கு சம்பளமா கொடுத்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி இவர் பதவியிலிருந்து விலகிட்டாரு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இவர் சம்பளத்தோட பிரேக் டவுன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இவரோட பேசிக் பே முப்பது லட்சம் ரூபாய் அப்படிங்கிறதையும் அவருக்கான ஹெச்ஆர்ஏ டிஏ மாதிரியான அலவன்சஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏழு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாவும் கமிஷன் தொகையா நாலு கோடி ரூபாவும் வந்திருக்கு. ஸோ இதை சேர்த்து தான் பதினோரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இவருக்கான வருமானமா இருந்திருக்கு. அதுக்கு அடுத்தது டிசிஎஸ் டிரெக்டர்ஸா இருக்கிற ஹெனே சோரன்சன் மற்றும் பிரதீப் குமார், இவங்களுக்கான சம்பளம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் ரூபாய் அப்படின்னு பிக்ஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் தான் டிசிஎஸ் உயர்மட்ட பதவியில இருக்கிறவங்களுக்கான சம்பளமா இருந்துட்டு இருக்கு. டிசிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஊழியர்கள், குறிப்பா மிட் லெவல்ல அண்ட் சீனியர் லெவல்ல இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு லே ஆஃப் பெரிய அளவுல நடக்க இருக்கு அப்படிங்கிற செய்தி பெரும் பரபரப்பை கிளப்பியிருந்தது. இதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட நிறைய பொதுமக்கள் ஐடில வேலை செய்யறவங்களுக்கு என்னப்பா, அவங்களுக்கு அதிகமான சம்பளம், அவங்களுக்கு லே ஆஃப் ஆனாலும் என்ன, அவங்க கிட்ட பேக்கப் இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நிறைய ஊழியர்கள் அவங்களோட இஎம்ஐயோ இல்ல பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ் மாதிரியான அத்தியாவசிய தேவைக்கே திடீர்னு இந்த மாதிரி லே ஆஃப் ஆனா நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு அவங்க தரப்புல இருக்கக்கூடிய பிரச்சனையும் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது டிசிஎஸ் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த ஐடி துறைக்குமே ஒரு அச்சுறுத்தலா வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில பல நிறுவனங்களும் அவங்களோட சிஇஓஸுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். அப்படிதான் சமீபத்துல டிசிஎஸ் தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு என்ன சம்பளம் அப்படிங்கிற இந்த பிரேக் டவுன் வெளியாயிருக்கு.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.